இது என்ன பூங்க இது?
இதை சுத்தி செடிமா, சுத்தின்னுவாங்க இதை.
சுத்தி செடினா இது எது?
காயத்துக்கு அடிபட்டா இதுக்கெல்லாம் வைப்பாங்க.
செடியை காட்டு. அந்த செடியை காட்டுங்க.
இது காயம் காய இலைன்னுவாங்க.
காயெல்லாம் அடிப்பட்ட காயத்துக்கு இது.
ஆ ஆ காய அடிபட்ட காயத்துக்கு இதை அரைச்சி வைப்பாங்க.
இந்த பூ வைப்பாங்களா, இந்த இலை வைப்பாங்களாங்க?
பூ இலை தான், இலையை தான் அரைச்சி வைப்பாங்க.
இந்த இலையை அரைச்சி வைப்பாங்களாங்க?
இலையை அரைச்சி வைப்பாங்க.
இந்த முழு இலையங்க.
ம் ம் முள்ளெல்லாம் இலை.
இது துத்தி செடி. இது வந்து அடிப்பட்ட காயத்துக்கெல்லாம் இதை அரைச்சி அடிப்பட்ட காயத்தில் போட்டால் இதை உடனே ஆறிடும் சொல்கிறாங்க.
ஆ ஆமாம், வைப்பாங்க. ஆமாம், ஆறு சொல்கிறாங்க. ஆ ஆமாம், சுத்தி தான்.
துத்தி செடி, துத்தி செடி, துத்தி செடி.
ம்
நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க. ஒன்று கையில் எடுத்துக்கோங்க, நில்லுங்க.
ம்
இது வந்து துத்தி செடி.
ஆமாம், சுத்தி செடி.
இந்த துத்தி செடி பூ பாருங்க, இது செம்பருத்தி பூ மாதிரியே பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குது.
ஆ
ஆனால் இது வந்து நம்ம உடம்புல ஏதாவது காயப்பட்டாலும் அப்போ அது இதை அரைச்சி இது வைக்கணும்.
காயப்பட்டால் அரிசி அரிசி அரைச்சி வைக்கணும்.
இதை அரைச்சி அந்த காயத்துக்கு போட்டால் எப்படியாப்பட்ட காயமும் சரியாகும் சொல்கிறாங்க.
அரைச்சி சரியா.
அதே மாதிரி நம்ம பெண்கள் வந்து குடல் புண்ணுக்கு நார்மலாக பொதுவாக எல்லாருமே சாப்பிட்லாம்.
ஆமாம், சாப்பிட்லாம்.
குடல் புண்ணுக்கு இதை அரைச்சி நம்ம சாப்பிட்டோம்னா அப்போ வந்து எப்படியாப்பட்ட குடல் புண்ணும் சரியாகும் சொல்லி சொல்கிறாங்க.
சரி.
துத்தி செடி இதை வந்து இதை கீரையாக பொரிச்சும் சாப்பிட்லாம்.
ஆமாம்.
இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த துத்தி செடியை எங்கன்னா கிடச்சிச்சுன்னா கிராமத்துங்களை பாருங்க. நான் இங்கே வந்திருக்கேன். இங்கே அப்படி காட்டு சொல்ல.
ம்
இதை வந்து நம்ம சென்னையில் வந்து காசு கொடுத்து வாங்குறோம். ஆனால் இங்கே பாருங்கள், இந்த ஃபுல்லுமே இந்த இடம் ஃபுல்லுமே வயல்வெளியில் ஃபுல்லுமே இந்த துத்தி செடி நார்மலாகவே நிறைய கொத்து கொத்தாக கிடக்குது பாருங்கள்.
ம் ம் ஆமாம்,
இவங்களாம் ஃப்ரீயாகவே எடுத்து சமைச்சு சாப்பிடுவாங்க, காயத்துக்கு போடுவாங்க.
சமைப்பாங்க.
நம்ம மட்டும்தான் வந்து காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது.
ஆமாம், கிடக்குறது.
இந்த துத்தி செடி,
ஆ
இந்த துத்தி செடி பூ கூட பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? இந்தாங்க,
ஆ சூப்பராக இருக்கு.
இவங்களாம் சூப்பராக இருக்காங்க பாருங்க, அழகா. உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
ரங்கநாயகி.
ரங்கநாயகி அம்மா சொன்னாங்க இந்த துத்தி செடி காயத்துக்கு போட ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு.
ஆ ம் ம் ம்
நீங்கள் வெறும் ரங்கநாயகியா இல்லை முத்துப்பட்டு ரங்கநாயகியா?
ரங்கநாயகி தான். நான் சினிமாவில் நடிப்பேனா?
Okay, thank you.
அப்புறம் ம்.